அனைவருக்கும் வணக்கம். தமிழர் தலைவர், திராவிடர் கழகத்தின் தலைவர், நமது குடும்பத் தலைவர் தகைசால் தமிழர் ஆசிரியர் அவர்களுடைய 92ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வாழ்வியல் சிந்தனைகள் மற்றும் The Modern Rationalist Annual Number 2024 ஆகிய இரண்டு நூல்களையும் வெளியிட்டு இன்றைக்கு இதை ஒரு கொள்கை பெருவிழாவாக முன்னெடுத்து வரக்கூடிய இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கும் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் நூற்றாண்டு தொண்டர செம்மல்களாக முதுபெரும் பெரியார் தொண்டர்கள் தமிழர் தலைவரிடத்திலிருந்து பாராட்டையும் விருதையும் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நம்மை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வாழ்வியல் வழிகாட்டிகளாக தொடர்ந்து செயல்பட்டு வரும் பெருமதிப்பிற்குரிய ஐயா பொத்தனூர் கா. சண்முகம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா ஆத்தூர் AV Thangavel அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா பெங்களூர் விமு வேலு அவர்களுக்கும், அவர்களுடைய வயது 102, 103, ஐயா வேலு அவர்களுக்கு 105 என்று யாருமே கண்டுபிடிக்க முடியாத வகையிலே பெருமை சேர்த்து மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களையும், புத்தகங்களை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய அமெரிக்காவின் பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பிலே, பெரியார் பன்னாட்டு அமைப்பின் பிரதிநிதிகளின் சார்பில் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சகோதரி வினோபிரியா அவர்களுக்கும், திருவள்ளுவர் இத்தனை குறளை எழுதினார், 1330 என்று வரையறை இருக்கிறது. ஆனால் ஆசிரியர் எழுதக்கூடிய வாழ்வியல் சிந்தனைக்கு வரையறையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்வியல் சிந்தனைகள் தந்த வள்ளுவம் என்று தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்படக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் தொகுதி 18ஐ வெளியிட்டு உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய, கருத்தியல் களத்தில் சமர் செய்து சங்கிகள் தம்பிகள் என்று அனைவரையும் துவம்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் மானமிகு அக்கா சுந்தரவல்லி அவர்களுக்கும், கடந்த முறை அன்னை மணியம்மையாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த போது இதே மேடையில் ஐயா கவிஞர் அவர்களை பார்த்து அக்கா சுந்தரவல்லி அவர்கள் ஒரு செய்தியை கூறினார். எல்லா இடத்திற்கும் போகின்ற போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்காது, இங்க வந்து பார்த்தாதான் மேடையில் பெண்களையும் இளைஞர்களையும் அமர்த்தி அவர்கள் அருகில் தலைவர் அமர்ந்திருப்பார், அது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தரும் என்று சொன்னார். அந்த வகையில் அவரையும் வரவேற்று, பொதுவாகவே ஒரு மூத்த தலைவர் ஒரு மேடையில் இருக்கிறார் என்றால் இளைஞர்களுக்கு அந்த மேடையை அணுகுவதில் அச்ச உணர்வு இருக்கும் இயல்பாகவே. ஆனால் இவர் வந்து அமர்கிறார் என்று சொன்னால் நம்மை எந்த அளவிற்கு தூக்கி பிடித்து உயர்த்தி காட்டி எங்கள் பிள்ளைகள் பேசுகிறார்கள் என்பதை எப்போதும் மனமுவந்து சொல்லக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவரும் ஆகச்சிறந்த பண்பாளரும் செயல் வீரருமான மரியாதைக்குரிய ஐயா பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் த மாடர்ன் ரேஷனலிஸ்ட் ஆனுவல் நம்பரை வெளியிட்டு உரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று இறுதியில் நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் மரியாதைக்குரிய ஐயா குமரேசன் அவர்களையும், எங்களை போன்ற இளைஞர்கள் தந்தை பெரியாரை பார்த்ததில்லை, பெரியார் எப்படி பேசியிருப்பார் என்பதை நேரில் கண்டதில்லை, இந்த இயக்கத்தை இந்த கொள்கையை 100 ஆண்டு கடந்தும் தூக்கி பிடிப்போம் என்ற உறுதியை எங்களை போன்றவர்கள் எடுப்பதற்கு ஒற்றை காரணமாக இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு 92ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. அவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். ஆசிரியர் அவர்களை பொறுத்தவரை எல்லோரும் அவரிடத்தில் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, சமூக நீதி ரீதியாக கற்றுக்கொள்வதற்கு 1000 செய்திகள் இருக்கிறது. அதை அனைத்தையும் படித்திருப்போம். ஆனால் நிகழ்காலத்தில் ஒழுக்கம் என்ற அந்த ஒற்றை சொல்லுக்கு ஒரு இலக்கணம் இருக்க முடியும் என்றால் அது ஆசிரியராக மட்டும்தான் இருக்க முடியும். ஆசிரியரிடத்தில் ஒரு முறை இளைஞர்களை வைத்து ஒரு கேள்வி கேட்டோம். தந்தை பெரியாரை பார்க்காமல் போயிருந்தால் என்ன ஆகியிருப்பீர்கள் என்று. நாங்கள் கேட்ட அர்த்தம் வேற என்ன துறைக்கு போயிருப்பீங்கன்னு சொல்லி. ஆனால் ஆசிரியர் அதற்கு ஒரே பதில் சொன்னார், ஐயாவை பார்க்காமல் இருந்திருந்தால் இத்தனை ஆண்டு காலம் உயிரோடு இருந்திருப்பேனா என்றே தெரியவில்லை. அந்த ஒழுக்கத்தை, நேர்மையை ஐயாவிடத்திலிருந்து கற்றுக்கொ